Hello friends, welcome back to Sanas fashion. நான் உங்கள் ஜாஃபர். ஸோ சேனலுடைய நேமை வந்து சனா ஆன்லைன் ஜாப்ஸ் ஐடியா அப்படின்னு மாற்றிருக்கேன். ஸோ அதை நீங்கள் லோகோ பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இன்றைக்கி SBO வரக்கூடாதுன்னு யார் நினைக்கிறா, SBO வர்றதுனால அவங்களுக்கு என்ன பாதிப்பு அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி கிளியராக பார்த்துடலாம். இப்போ ரொம்ப காலமாகவே பார்த்திங்கன்னா இந்த MLM, chain marketing இந்த மாதிரி நிறைய ஜாப்ஸ் வந்து ரொம்ப காலமாகவே இருக்குது. ஆனால் SBO வந்ததுக்கப்புறம் தான் ஆட்ஸ் வாட்சிங் ஜாப்னு ஒன்று இருக்குது. அதில் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ரெகுலராக ஒரு இன்கம் எடுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து SBO வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ்பிஓக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஆட்ஸ் வாட்சிங் கம்பெனி வந்து இருக்குது. ஆனால் அதனோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், ஒர்க்கிங் ஹவர்ஸும் அதிகமாக இருக்கும். இப்போ SBO break விட்ட டைமில் பார்த்தீங்கன்னா தெரியும், எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய பேருக்கு அப்போ தான் தெரிஞ்சிருக்கும். SBO break விட்டதுக்கப்புறம் நிறைய சின்ன சின்ன கம்பெனி ஃபஸ்ட் டைம் பிரேக் விடும்போது நிறைய சின்ன சின்ன கம்பெனி வந்தாங்க, க்ளோஸ் பண்ணாங்க, போனாங்க, நிறைய பேர் லாஸ் ஆனாங்க. சில கம்பெனிஸ் எல்லாம் வந்து ஸ்டில் வந்து புதுசு புதுசாக வந்துகிட்டே தான் இருக்குது. சேம் கான்செப்டில் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும். இதில் வந்து ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற ஆன்லைன் ஜாப் கம்பெனிக்கும் எஸ்பிஓடைய பிஸ்னஸ் கான்செப்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனி வந்து ப்ராடக்ட் சேல்ஸாக தான் இருக்கும். ப்ராடக்ட்டு, கோல்டு காயினு இந்த மாதிரி விஷயங்கள் சேல்ஸ் பண்ணுற கம்பெனியாக தான் இருக்கும். ஆனால் எஸ்பிஓவில் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் கம்ப்ளீட்டாக வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தான். ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நிறைய கிளாஸஸ் இருக்குது. அஃபிலியேட் மார்க்கெட்டிங், இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் தான் SBO பண்ண போகிறாங்க. எஸ்பிஓவில் ஆரம்பத்துலேருந்து சொல்கிற ஒரே விஷயம் தான், எந்த காலத்துலேயும் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணால் தான் நீங்கள் வந்து மெம்பர் ஆக முடியும், இல்லை ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து SBO எப்பவுமே பண்ண போகிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருந்தால் கூட சொல்லலாம். இப்போ மற்ற கம்பெனிஸ் எல்லாம் ப்ராடக்ட்டில் இருக்காங்க, SBO வந்து ப்ராடக்ட் சம்மந்தமே இல்லை. ஸோ அதனால் வந்து SBO வந்துச்சு அப்படின்னா நம்ம ப்ராடக்ட் வந்து சேல்ஸ் வந்து ப்ராப்ளம் ஆகும், அதனால் SBO வரவிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். ஆனால் SBO வந்து அந்த கான்செப்ட் சுத்தமாக கிடையாது. ஸோ மற்ற கம்பெனிஸுக்கும் எஸ்பிஓக்கும் எந்த ஒரு சம்மந்தமே கிடையாது. இது completely different platform. So SBO எந்த காலத்துலேயும் நம்ம சொந்த மணியை வச்சு எஸ்பிஓவில் ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்ல போகிறது கிடையாது. ஸோ இவங்க எல்லாம் SBO வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். SBO வந்து ஒரு ஃபியூ மந்த்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் ஒரு முக்கியமான ஒரு சர்ப்ரைஸ் விஷயம் வந்து சங்கர் சார் சொல்லியிருந்தார். இனி எஸ்பிஓவில் யார் சேர்ந்தாலும் அவங்க வந்து பேமெண்ட் கட்ட வேண்டாம், ஏற்கனவே நீங்கள் கட்டி ஜாயின் பண்ணியிருந்தீங்களாலும் உங்கள் அமௌண்ட்டை வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம், ஷாக்கு, அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பேர்டனாக இருந்துக்கலாம். ஏன்னா வந்து ஜாயினிங் வந்து ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் ஒர்க் பண்ணி மாதம் மாதம் 10,000 ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஆன்லைன் ஒரு வரலாற்றுலேயே வந்து ஒரு பெரிய புரட்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பே பண்ணாமல் எந்த ஒரு இன்கம் எடுக்க முடியாது அப்படின்னு இருந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் பே பண்ண வேண்டாம், ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி ஒரு மந்த்லி 10,000 எடுக்கலாம் அப்படிங்கும்போது இது வந்து நிறைய கம்பெனிக்கு வந்து ஒரு பெரிய ஷாக்கை தான் கொடுத்துருக்குன்னு சொல்லணும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ரீபர்த் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி சுற்றிட்டு இருந்தாங்க. அந்த கம்பெனிக்கெல்லாம் வந்து இது வந்து ஒரு பெரிய பாதிப்பாக தான் இருந்திருக்கும். SBO வரக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு வந்து இன்னொரு முக்கியமான காரணம் இருக்குது. இப்போ வந்து நிறைய பல ஆயிரம் கொடுத்து 2 மணி நேரம் வேலை செஞ்சு மாதம் 10,000 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு பதிலாக பே பண்ணாமல் ஒரு சின்ன ஒர்க் பண்ணி மாதம் 10,000 ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னு மக்கள் வந்து சம்பாதிக்க போகிறாங்க. அந்த மாதிரி கூட வந்து கம்பெனி நினச்சிருக்கலாம். ஸோ வந்து ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி ஒரு பெரிய இன்கம் எடுக்க போகிறாங்க, இதனால வந்து நம்ம கம்பெனிக்கு பாதிப்பு வருமே அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் உண்மை அப்படியா, கள நிலவரம் அப்படியா நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ நம்ம எல்லாருமே வந்து அந்த கம்பெனியில் இருப்போம், SBOவில் இருக்கும். SBOவில் இருக்கக்கூடிய பல மெம்பர் வந்து மற்ற எல்லா கம்பெனியில் இருக்காங்க. ஒரே டைமில் வந்து நிறைய ஆன்லைன் ஜாப் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த கம்பெனியில் இருக்கிறவங்க மற்ற எல்லா கம்பெனிலையும் இருக்க தான் போகிறாங்க. இது ஒரு எந்த ஒரு கிளாஸும் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா கான்செப்ட் வந்து ப்ராடக்ட்டுக்கும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கும் கம்ப்ளீட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது எந்த கம்பெனிக்கும் வரப்போகிறது கிடையாது. ஸோ என்ன தான் நமக்கு வந்து ஃப்ரீ ஜாயினிங் இருந்தாலும் பே பண்ணி ஜாயினிங் பண்ணாலும் மல்டிபிள் ஜாப் பண்ணிவிட்டு ஒரு ரெகுலரான இன்கம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சாதாரண மக்களாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ஏதாவது ஒரு வழியில் இன்கம் கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து எல்லா ஜாப்புமே வந்து ரன் ஆகிட்டு தான் இருக்கும். சில ஏமாத்துகிற கம்பெனி வர்றாங்க, ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. அது இல்லாமல் ஸ்டாண்டர்ட் கம்பெனி வந்து ரன் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ நான் சொல்கிற என்னுடைய ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, ஸோ SBO பின்னாடி ஓடி வந்து SBO முன்னேறக்கூடாது அப்படின்னு தடுக்கிறத விட, ஸோ நம்ம சொந்த கம்பெனியை டெவலப் பண்ணணும். SBO வந்து நமக்கு ஒரு எதிராக வரப்போகிறது கிடையாது. இதனால் மக்களுக்கு தான் வந்து பெனிஃபிட் ஜாஸ்தி அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு ஸோ நம்ம கம்பெனியை வந்து டெவலப் பண்ணுறது என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த வேலையை பண்ணாலே எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். SBO வர்றதுனால உங்கள் கம்பெனியில் இருக்கக்கூடியவங்களும் சரி, SBOவில் இருக்கிறவங்களும் பல லட்சம் மக்கள் வந்து லாபம் அடைய போகிறாங்க. ஸோ அதை மனசில் வச்சுட்டு நீங்கள் பண்ணணும். உங்களுடைய வெற்றிக்காக நீங்கள் போராடுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.